Hi, welcome to Prabhas gallery. Prabhas gallery இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூர்ச்சை தெளியும் போது வானதி விம்மி விம்மி அழுதுகிட்டே இருப்பா. என்னடி ஆசடி, எதுக்காக இப்படி அழுகுற அப்படின்னு குந்தவை கேட்கும்போது தெரியலயேக்கா அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் மன்னிச்சிருங்கக்கா அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருப்பா. அப்போது குந்தவை தேவி அவளை கட்டி அணைச்சி ஆறுதல் சொல்லுவாங்க. இது மற்ற பெண்களுக்கு அவங்கக்கிட்ட ஒரு பொறாமை உணர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அவருடைய சகோதரன் அருள்மொழி வர்மனுக்கு தான் தகுந்த மணமகள் வந்து இந்த வானதி தான் அப்படின்னு சொல்லி குந்தவை தேவி தீர்மானிச்சிருந்தாங்க. ஆனால் வானதி கிட்ட ஒரே ஒரு குறை இருந்தது. அது அவளுடைய பயந்த சுபாவம் தான். வீராதி வீரனை மணக்க போறவ, ஒரு கொடை நிழல்ல வாழப்போற ஒரு புதல்வன் பெறப்போகிறவள் இப்படி பயந்தாங்கொழியா இருக்கலாமா? அவளுடைய பயந்த சுபாவத்தை மாத்தி அவளை தீரமுள்ள வீரமங்கையா கொண்டு வரணும்னு குந்தவை தேவி விரும்பினாங்க. அதுக்காகவே இந்த பொம்மை முதல விளையாட்டை ஏற்படுத்தி இருந்தாங்க. அந்த சோதனையில கொடும்பாளூர் மாரி வெற்றியோடு தேறிட்டா. அந்த ஜோதிடர் வீட்டுல இருந்து குந்தவை தேவியும் வானதியும் திரும்பி வந்ததும் அன்னப்படகுல ஏற்றிக்கிட்டாங்க. படகு கொஞ்ச தூரம் போனது. ஆற்றங்கரையில ரெண்டு பக்கமும் மரமடர்ந்த ஒரு இடத்துல படகை நிறுத்திட்டு குந்தவை தேவியும் அவங்களுடைய தோழிகளும் விளையாடுறது வழக்கம். அந்த இடத்துக்கே இன்னைக்கும் போய் இறங்குனாங்க. எல்லாரும் இறங்குனதையும் அந்த பெண்கள்ல ஒருத்தி ஐயோ முதல அப்படின்னு கத்துனா. எல்லா பெண்களும் சேர்ந்து ஐயோ முதல முதல பயமா இருக்குது அப்படின்னு கூச்சலிட்டுக்கிட்டே ஓடிட்டாங்க. ஆனா பயந்த சுபாவம் உள்ள வானதி மட்டும் அந்த நேரம் கொஞ்சம் கூட பயப்படலை. திறந்த வாயில இருக்கக்கூடிய பயங்கரமான முதலைய திடீர்னு பார்த்து அவ கொஞ்சம் கூட பீதி அடையவே இல்லை. மற்றவங்க எல்லாருமே குந்தவை தேவி சொல்லியிருந்தபடி பயப்படுறது மாதிரி பாசாங்கு செஞ்சு வானதி பயப்படவே இல்லை. அக்கா, முதலைக்கு தண்ணியில இருக்கும்போது தான் பலம் எல்லாம், கரையில கிடக்கும்போது அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களை பயப்படாம இருக்க சொல்லுங்க அப்படின்னு வானதி சொல்றா. அடி பொல்லாத கள்ளி, இது நெஜ முதலை இல்ல பொம்மை முதலை அப்படிங்கிறது உனக்கு முன்னாடியே தெரியும் போல இருக்குதே, யாரோ உனக்கு சொல்லியிருக்கணும் அப்படின்னு மற்ற பெண்கள்லாம் சொன்னாங்க. Okay, bye.